ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் ரூபன். இன்றைக்கி களை வீசுகிற வேலைக்கு தான் வந்தோம். இந்த பாருங்கள், அந்த பக்கம் களை வீசிக்கிட்டு இருக்கோம். சூப்பராக வீசிகிட்டு இருந்தோம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து. அங்கே பாருங்க களையை அழகாக களை வீசிக்கிட்டே இருக்கோம். தெரியுதா? அந்த பாருங்க, அந்த களை வீசுகிறாங்களா, நம்மளுக்கு தான் வீசிகிட்டு இருக்காங்க. சூப்பராக வேலை செய்வாங்க எல்லோரும். உங்களுக்கு ஏதாச்சும் களை வீசுகிற வேலை இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். 10 மணிக்கு அதே மாதிரி காப்பி கொடுத்தாரு முதலாளி. கடுங்காப்பியும் போண்டாவும் கொடுத்தாங்க. அப்படியே எல்லோரும் உட்காந்து அழகாக போண்டா சாப்பிட்டோம். போண்டா சாப்பிட்டுட்டு கடுங்காப்பியும் கொடுத்தாரு. இனிப்பு நல்லா ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு கடுங்காப்பியில். எல்லாம் ரசித்து ருசித்து குடித்தோம். குடிச்சிட்டு அப்படியேவும் எந்திரிச்சு வேலைக்கு கிளம்பிட்டோம். இதேமாரி உங்கள் காட்டில் ஏதாச்சும் முதலாளி 10 மணிக்கு கடுங்காப்பி கொடுப்பாங்களா, வடை வாங்கி கொடுப்பாங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய். அதே மாதிரி என்னோடய வீடியோவை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க. தயவுசெய்து யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.